இன்றைக்கு நமக்கு அஞ்சல் துறை சார்பாக முழு ஒத்துழைப்பை நல்கி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு அவர்கள் உறுதுணையாக இருந்து இந்த கணக்கு புத்தகத்தை எல்லாம் இன்றைக்கு பதிவு செய்து நம்மிடம் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். செல்வ மகள் சேமிப்பு கணக்கு என்பது அவங்க எல்லாமே சொல்லும்போது SSA SSA சொன்னாங்க. இதுக்கு 8.2% வட்டி. இதை வந்து குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு ஆதார் வேணும். இந்த கணக்கை ஓபன் பண்றதுக்கு ஆதார் வேணும்னா எப்ப நமக்கு ஆதார் ரேகை எல்லாம் வைக்கிற அளவுக்கு கிடைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு? 3 வருஷம் 4 வருஷம் ஆகும்ல, அது வரையும் நம்ம காத்திருக்க வேண்டியதில்லை. 6 மாதமான குழந்தைகளை கூட நீங்கள் மடியில் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அங்கே வந்து அதற்கு அங்கீகாரத்தை வழங்குகின்ற வகையிலே அவர்கள் இருக்கிறாங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ நான் சொல்றது என்னன்னா, 9 வயசு சட்டமன்ற உறுப்பினர் பேசுகின்ற போது இந்த பாப்பாவுக்கு 9 வயசு, இன்னும் ஒரு வருஷம் ஆயிருந்தாலும் இந்த திட்டத்துல அந்த பாப்பாவுக்கு நீ பணம் போட முடியாது. 10 வயசை தாண்டிட்டா போட முடியாது. ஆகவே பிறந்த குழந்தைகளுக்கு அந்த 18 வருடங்கள் என்பதை நாம் முழுமையாக பயன்படுத்தினோம் என்றால் அது முழுமையாக நமக்கு பலன் கிடைக்கும். ஆகவேதான் நீங்கள் வருகை தந்திருக்கின்றவர்கள் மற்றவர்களிடம் சொல்லி பெண் குழந்தை பிறந்தது என்றால் அந்த பெண் குழந்தையெல்லாம் தருமபுரி மாவட்டத்தில் ஒரு காலத்திலே அதை அழித்தார்கள் என்பதை மனதில் கொண்டுதான் இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அன்றைக்கு அந்த குழந்தைகளை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார். தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த தொட்டில் குழந்தை திட்டத்தின் வாயிலாக அந்த பெண் பிள்ளைகளுக்கு பல்வேறு வாழ்வாதாரத்தை உயர்த்தி தந்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தான் பெண்களுக்காக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பல்வேறு வகையிலே பல்வேறு திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தினார்கள். அதையும் அதன் மூலமாக பெண்களுடைய வருமானத்தை பெருக்கினார்கள். அதே போலதான் பெண்களுக்காக அன்றைக்கு பல்வேறு வகையிலே பல்வேறு திட்டங்களை எல்லாம் உருவாக்கி தந்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல பெண்களுக்காக தனியாக கல்லூரியை கொடுத்தவரும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நம்முடைய தொகுதியில் கூட இன்றைக்கு பெண்களுக்காக ஒரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறார்கள். ஆக இப்படி பெண்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்திய அதே வகையில் தான் அண்ணன் edapadiyar அவர்களும் இன்றைக்கு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இருசக்கர வாகனத்துக்கு 50% மானியமாக வழங்கியவர் அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது என்பதையும் இந்த நேரத்தில் கோடிட்டு காட்டி, இப்படி பல்வேறு வகையில் செய்கின்ற அந்த காலகட்டத்திலே அப்பேற்பட்ட அவருக்கு நேற்று பிறந்தநாள் விழா கடந்த 12ஆம் தேதி 10ஆம் தேதி முதற்கொண்டு பல்வேறு திட்டங்கள் நாங்கள் செயல்படுத்தினோம். இருந்தாலும் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியிலே இது போன்ற செல்வ மகள் திட்டத்தை நாங்கள் வழங்க வேண்டும் என்று பிறருடன் சொல்லியவுடன் குறுகிய காலத்திலே இன்றைக்கு 1071 நபர்கள் நம்முடைய தொகுதியிலே கண்டறிக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த குழந்தைகள் மீது அக்கறை கொண்டு பெண் பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவரும் நாம் மாதந்தோறும் நம்மால் என்ன அளவுக்கு முடிகிறதோ அந்த பணத்தை செலுத்தி வந்தோம் என்றால் கண்டிப்பாக 18 வயது பூர்த்தி ஆகின்ற பொழுது முழுமையாக அது உங்களுக்கு பயன்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.